கரூர் கல்யாண பசுவதீஸ்வரர் கோவிலில் நடைபெறும் பூக்குடலை திருவிழாவை முன்னிட்டு சிவனடியார்கள் மாலை அணிந்து கொண்டு விரதத்தை தொடங்கினர் கரூர் மாநகராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த சிவாலயமான அருள்மிகு ஸ்ரீ அலங்காரவள்ளி ஸ்ரீ சவுந்தரநாயகி உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ கல்யாணம் பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் வரும் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்று எரிபத்த நாயனார் பூக்குடலை திருவிழா உள்ளது இந்நிகழ்ச்சியில் இன்று ஆலயத்தில் உள்ள நால்வர் அரங்கில் பக்தர்கள் இந்த விழாவிற்காக நாற்பத்தெட்டு நாட்கள் நாற்பத்தைந்து நாட்கள் நாற்பத்தொரு நாட்கள் அல்லது குறைந்தது நான்கு நாட்கள் என சிவபெருமன் பெருமானை நினைத்து ருத்ராட்ச மாலைகள் அணிந்து விரதத்தை தொடங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் ஆண்கள் பெண்கள் என ஏராளமான சிவனடியார்கள் ருத்ராட்ச மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர் மாலை அணியும் பக்தர்கள் சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நேற்று நிறைய திருநீர் அணிந்து வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி விரதத்தை கடைபிடிக்கலாம் அல்லது திருக்கோவிலில் திருவிளக்கு ஏற்றி திருப்பதிக பாடலை பாடி பூக்குடலை திருவிழாவிற்கு விரதம் இருக்கலாம் என கூறப்பட்டது இதில் கரூர் சுட்டுவற்றார பகுதியைச் சேர்ந்த ஆண்கள் பெண்கள் குழந்தைகள் என பலருக்கு ஓதுவார் தண்டபாணி ருத்ராட்ச மாலை அணிவித்தார் எரிவத்த நாயனார் பூக்குடலை திருவிழா என்று கொண்டாடப்பட்டு வருகிறது இந்த திருவிழாவிற்கு இந்த திருவிழாவானது இந்த ஆண்டு பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ளது இந்த திருவிழாவிற்கு முன்கூட்டியே நாற்பத்தெட்டு நாட்கள் நாற்பத்தைந்து நாட்கள் நாற்பத்தி ஒரு நாட்கள் இப்படி பக்தர்கள் தங்கள் வசதிக்கு ஏற்ப ஏற்பட்டவாறு உருத்ராக்க மாலையை அணி அணிந்து சுத்தமாக இருந்து அதிகாலையில் குளித்து நெற்றி நிறைய திருநீர் பூசி வீட்டிலேயே திருவிளக்கு ஏற்றி இத்திருக்கோயிலின் திருப்பதியமாகிய தொண்டலா மலர்தூவி எனும் திருப்பதியத்தை நாள்தோறும் முழுவதுமாக ஓதி படிக்க தெரியாதவர்கள் ஓ நமச்சிவாய என்று நூற்றி எட்டு முறை ஜபித்து இந்த எரிபத்த விழாவின் நோன்பு பூஜையை கடைபிடித்து இவ்விழாவானது நடைபெறக்கூடிய பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இத்திருவிழாவில் கலந்து கொண்டு தங்கள் இடர்கள் நீங்க வேண்டிய தேவையான மலர்களை பூக்குடலில் இட்டு சுவாமியுடன் திருவீதி திருவலமாக வந்து ஆணிலேயப்பருக்கும் பைரவருக்கும் சாற்ற கொடுப்பதால் அவர்கள் வினை நீக்கம் பெற்று அவர்களுடைய இடையூறு எல்லாம் கலைந்து நல்வாழ் பெறுவார்கள் என்பது ஐதீகம் இந்த நோன்பு பூஜையை குழந்தைகள் பெரியவர்கள் ஆண்கள் பெண்கள் என்று யார் இந்த நோன்பு பூஜையை மேற்கொள்ளலாம் இந்த நோன்பு பூஜை இத்திருத்தத்தில் வந்துதான் மாலை அணிந்து மேற்கொள்ள வேண்டும் என்பது இல்லை அவரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியிலேயே இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்தில் உருத்ராக்க மாலையை கொடுத்து சாமியிடம் இருந்து பெற்றுக்கொண்டு அந்த மாலை அணிந்து நோன்பை கடைபிடித்து மேற்கண்டவாறு நோன்புகளை கடைபிடித்து இந்த விழாவான பத்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கக்கூடிய விழாவில் வந்து கலந்து கொண்டு அனைத்து நண்பர்களையும் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம்